அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் திருக்கார்த்திகை திருநாள். அனைத்து ஆலயங்களிலும் தீபங்கள் ஏற்றி முருகனை, சிவபெருமானை வழிபடுவது நம்முடைய மரபாகும். அதன்படி திருப்பரங்குன்றத்தில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக தீபமேற்ற முடியாமல் தொடர்ந்து இந்து சமுதாயம் போராடி வந்திருக்கின்றது. இந்து இயக்கங்களும் இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் இந்த அனைத்து இந்து அமைப்புகளும் இதற்காக பல போராட்டங்கள் நடத்தியும் இருக்கின்றது. தொடர்ந்து போராடி நேற்றைய தினம் தெளிவான ஒரு தீர்ப்பு வந்தது. அங்கு தீபம் ஏற்ற வேண்டும். முழு மலையும் முருகப்பெருமானுக்கு சொந்தமான மலை, அது திருப்பரங்குன்ற மலை. ஆகவே தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அந்த தீபமேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் கூட அங்கிருக்கின்ற அறநிலையத்துறை சார்ந்தது என்றும் கூறியிருக்கின்றது. ஆக அப்படி ஒரு தெளிவான தீர்ப்பு வந்த பின்னும் கூட மீண்டும் இவர்கள் கோர்ட்டிலே முறையிட்டும் அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசானது நீதிமன்றத்தை அவமதிப்பது மட்டுமல்ல, முழு இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தியிருக்கின்றது. நீதிமன்றத்தையும் மதிக்கவில்லை. ஒரு நாட்டினுடைய ஒரு அரசியல் சாசனம் சொல்லுகின்ற சட்டம் என்னவென்றால், ஒரு அரசானது, அது முதலமைச்சர் இருக்கலாம், அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கலாம், அதிகாரி இருக்கலாம், நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும், மதிக்க வேண்டும். இரண்டும் இல்லை இங்கு. அது மாத்திரமல்ல, இந்த இந்து விரோத அரசு இந்து சமுதாயத்தை அவமானப்படுத்தி அவருடைய உரிமைகளை தடுப்பது மட்டுமல்ல, பறிக்கவும் செய்கின்றது. ஆகவே இந்த ஆலயத்தை விட்டு அரசு அதிகாரிகள் வெளியேற வேண்டும். அதுதான் எனக்கு தீர்வாக அமைவது. ஆகவே Vishva Hindu Parishad வன்மையாக இதை கண்டிக்கிறது. அங்கு தீபம் ஏற்றுவதை ஏற்றாமல் இருப்பதும் ஏற்றுகின்ற மக்களை தடுப்பதும் கூட இரண்டுமே குற்றமாகும். ஆகவே அந்த குற்றமளித்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது அந்த அமைச்சர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்தனை பேர் சார்ந்த விஷயம் இது. ஆகவே முழு சமுதாயம் போராட வேண்டும். இந்து சமுதாயம் தன் உரிமையை தாம் காத்துக்கொள்ள வேண்டும். Vishva Hindu Parishad மற்றும் இந்த அமைப்பு அனைத்தையும் ஒன்று கூடி தீபம் ஏற்றுமதி நம்மை தொடர்ந்து போராடுவோம். ஏனெனில் நமது மலை கந்தர் மலை இது. இந்த மலை மீது தீபம் ஏற்றுவதுடைய உரிமையை நிலைநாட்டும் வரை போராடுவோம். அது தீபம் ஏற்றியே தீர்வோம். அது மாத்திரமல்ல, அங்கிருக்கின்ற இதுக்கு தெளிவான ஒரு முடிவும் தீர்வும் கூட ஒன்றே ஒன்றுதான், அரசு ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும். ஆகவே இன்று முதல் அரசை ஆலயத்தை வெளியேற என்ற போராட்டம் தொடர்ந்து Vishva Hindu Parishad முன்னெடுத்திருக்கின்றது. அது மேலும் வலுப்பெறும். தமிழகத்தில் அனைத்து ஆலயங்களும் மீட்க வேண்டும். அதுவரை இந்து இயக்கங்களும் விஸ்வ இந்து பரிஷத்தும் போராடும். வெற்றி பெறுவோம். இந்த கந்தர் மலையில் நம்முடைய விளக்கை ஏற்றியே தீர்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.